அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இது வந்து ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபோட்டோ, காலடி மண், நெகம், முடி, துணி, யூரின் மண், பா இப்படி பல விஷயங்கள் இருந்து துணியை மாத்திரம் பயன்படுத்தி வசியம் பண்ணுறது எப்படி? ம் துணி வசியம்னு சொல்கிறோம்ல, அது எப்படி பண்ணப்படுதுங்கிறத. ஒரு மண் கலையம், அந்த கலையத்தை கோமியம், இளநீ, பால், பன்னீர் இதில் எல்லாம் கழுவி சுத்தப்படுத்திட்டு அந்த பானைக்குள்ளே பச்சை கற்பூரம், வெண்கடுகு, கருஞ்சீரகம், வசம்பு, அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு, ஊதுபத்தி புகையெல்லாம் போட்டு, உள்ளே மல்லிப்பூ போட்டு, மறிகொழுந்து போட்டு, செவ்வரளிப்பூ போட்டு அந்த பானையை வந்து இது பண்ணிவிட்டு அந்த பானையில் அந்த வாயில் வசியமை தடவிட்டு இந்த ஆணோட துணி இந்த பெண்ணோட துணி ரெண்டையும் ஒன்றா முடிஞ்சி, இப்படி இந்த ஆணோட துணி இந்த பெண்ணோட துணி ரெண்டையும் ஒன்றா முடிஞ்சி அந்த பானைக்குள்ளே போட்டு, அதுக்கு மேல் மேலே அந்த பச்சரிசி, பழம், தேங்காய் இதெல்லாம் உள்ளே வச்சு கீழே ஒரு பெருமனை போட்டு அது மேலே அந்த பானையை ஆடாமல் நிறுத்தி அது மேலே அந்த பானையை மூடுற அளவுக்கு மூடி, மண்ணால் செய்யப்பட்ட மூடி, அது மேலே ஒரு அகல் தீபம். எப்படி மூடிட்டோம், அது மேலே ஒரு அகல் தீபம், மண்ணால் செய்யப்பட்ட அகல் தீபம், அதில் நெய் நெய் நெய்யை உருக்கி ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றணும். இந்த விளக்க அணைய விடாமல் பார்த்துக்கணும். ஒரு மூணு நாளைக்காவது எரிய விடணும். எரிய விட்டுட்டு ஏற்ற மாதிரி ஒரு வாழலை போட்டு அதில் சக்கரை பொங்கல், தேன், பேரிச்சம்பழம், கற்கண்டு, பசும்பாலை காய்ச்சி அதில் சக்கரை போட்டு நெய்வேத்தியம், இது பழங்கள் எல்லாம் வச்சு ஓம் நமச்சிவாய இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லலாம். ஓம் யட்சினி ஓங்கார யட்சினி அந்த மந்திரம் சொல்லலாம். ஐங்குலும் ஐநம பகவதி அந்த மந்திரம் சொல்லலாம். அலம்புரிய திரிபுரிய அந்த மந்திரம் சொல்லலாம். இப்படி பல மந்திரங்கள் இருக்கு வசியத்துக்கு. ஒரு மூணு நாளைக்கு இந்த பானைக்கு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி மூணாவது நாள், எப்படி மூணாவது நாள் இந்த விளக்கை மட்டும் எடுத்து வீட்டில் வச்சுட்டு, இந்த நெய்யில் விளக்கு போட்டோம்ல அந்த விளக்கை மட்டும் எடுத்து வீட்டில் வச்சுட்டு இந்த பானையை எடுத்துக்கிட்டு மீனுங்க அதிகமாக இருக்கிற குளத்துக்கு போகணும். இல்லை ஏரிக்கரை, இல்லை மீன், இது குளம், மீன் நிறையா இருக்கும். ஒரு கிலோ பொரி, எப்படி ஒரு கிலோ பொரி வாங்கி மூணாவது நாள் கொண்டு போய் இந்த பானையை அந்த குளத்துல போட்டுட்டு அந்த பொரியையும் கொட்டி விடுங்க.
நிறைய மீன்கள் சாப்பிடும். உள்ளே இருக்கிற பொருள்களையும் மீன்கள் சாப்பிடும். உள்ளே நம்ம தேங்காய் பழம் பொரி வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சுருக்கோம், சாப்பிடும். இந்த முடிஞ்சிருக்கிற துணி இருக்குல்ல, இதை மீன் கொத்து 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 கொத்துன்னு கொத்துங்க. ஒரு மீன் பிடிச்சி இழுக்கும், ஒரு மீன் பிடிச்சி இழுக்கும், ஒரு மீன் பிடிச்சி இழுக்கும், ஒரு மீன் பிடிச்சி இழுக்கும், இப்படியே போட்டு கொத்தி பிச்சு அப்படியே இது பண்ணி செதச்சு விட்டுரும். நூலு நூலாக ஆக்கிரும், பஞ்சு பஞ்சு ஆக்கிரும் அந்த மீன். அங்கேயும் இந்த மனசாகப்பட்டது அப்படியே பஞ்சு பஞ்சு அந்த தண்ணியில் வந்து அந்த நூல் எப்படி அப்படியே அழகாக அப்படியே பஞ்சு பஞ்சா பறக்கும். இந்த பெண்ணுக்கு அந்த ஆணோட எண்ணம் அப்படியே பஞ்சு பஞ்சா பறக்கும் மனசுல, அந்த ஆணுக்கு இந்த பெண்ணோட எண்ணம் அப்படி பஞ்சு பஞ்சா பறக்கும் மனசுல. இதெல்லாம் மாந்திரிக முறை, தாந்திரிக முறைகள். இதெல்லாம் உங்களுக்கு யாரும் சொல்லி கொடுத்தாங்களான்னு தெரியல. செஞ்சு பாருங்க, செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. சந்திப்போம் நாளைக்கு, பார்ப்போங்களே. சரியா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.